தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மத்திய சென்னை மேற்கு மாவட்டம் எழும்பூர் தொகுதி இரண்டாவது சர்க்கிள் காங்கிரஸ் சார்பாக தேசத்தந்தை மகாத்மா காந்தியடிகள் அவர்களின் எழுபத்தி எட்டாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு எழுபத்தி எட்டாவது வட்டம் சூளை நரசிங்க பெருமாள் கோவில் தெருவில் அமைந்துள்ள தேசத்தந்தை மகாத்மா காந்தியடிகளின் முழு உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி எழும்பூர் தொகுதி இரண்டாவது சர்க்கிள் தலைவர் வழக்கறிஞர் சி பி நரேஷ்குமார் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மாநில துணைத் தலைவர் பொன் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் கலந்து கொண்டு மகாத்மா காந்தியடிகளின் முழு உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் நிர்வாகிகள் நல்லிணக்க உறுதிமொழி ஏற்றனர். இந்நிகழ்ச்சியில் மாநில செயலாளர் பி சுரேஷ் பாபு, மத்திய சென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் மாவட்ட துணைத் தலைவர் M Nithyanandam, V Sanjay, Nandakumar, G Gurumoorthy, T L V Dhanalakshmi, S K Kutty, G Shankar, Kumaravel, J Hemnath, Pullapuram Nagabhushanam, Pullapuram Charlie, R V Balasundaram, Ramesh Babu, Bilal, Lakshmi Prabha, Periyamedu Bhaskar, Purasai Krishnamurthy, Mayakrishnan, வட்ட தலைவர்கள் ஜி சுரேஷ்குமார், பாலாஜி, மன்மதன், எழும்பூர் தொகுதி இளைஞர் காங்கிரஸ் தலைவர் கிஷோர்குமார் மற்றும் ஜனகையா, அகஸ்தியன், கேப்ரியல், மணி, தெய்வப்பழம், ஆனந்த், பாலாஜி உள்ளிட்ட மாவட்ட, சர்க்கிள், வட்ட நிர்வாகிகள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.